வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் நகராட்சியின் முன்னாள் துணைத் தலைவர் லேலண்ட் க.வீராச்சாமி பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். திருவொற்றியூர் நகராட்சியின் நகரமன்ற துணைத் தலைவராகவும் திருவொற்றியூர் நகர திமுக அவைத் தலைவராகவும் மாவட்ட திமுக பிரதிநிதியாகவும் அசோக் லேலண்ட் வீடு கட்டும் கூட்டுறவு சங்கம் மற்றும் நாணய சங்கத்தின் தலைவராகவும் வடசென்னை மாவட்ட தொமுச மாவட்ட தலைவராகவும் பதவி வகித்த மறைந்த லேலண்ட் க.வீராச்சாமியின் பதினேழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பன்னிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன் முன்னிலையில் பனிரெண்டாவது வட்ட திமுக செயலாளர் க.வி.சதீஷ்குமார் Ex.MC தலைமையில் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட லேலண்ட் க.வீராச்சாமி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு, M V Kumar Kumaresan, P S Silas, Vimal Das உள்ளிட்டவர்களுடன் ஏராளமான திமுகவினர் லேலண்ட் க.வீராச்சாமி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.